புலம்பெயர் நாடுகளில் இருந்து தமது சொந்த நாடுகளுக்கு செல்லும் பலர் விமான பயணங்களின் போது பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கின்றனர். அதில் முக்கியமான விடயமாக உணவு முக்கியத்துவம் பெறுகிறது. பல நாடுகளினூடாக டிரான்சிட் மூலம் செல்வோர் விமான சேவைகளின் போது தமக்கு பொருத்தமான உணவு கிடைப்பதில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதன் காரணமாக பல விமானங்களில் வழங்கும் உணவுகளை உண்ணாமல் நீண்ட நேரம் காத்திருந்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. உணவு நெருக்கடியால் பல தமிழர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் SriLankan Airlines நிறுவனம் எக்கனாமி கிளாஸில் பயணிகளின் நன்மை கருதி புதிய வசதி ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. விருப்பமான உணவினை முன்கூட்டியே தெரிவு செய்யும் வகையில் தனித்துவமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சேவையை ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், பிரித்தானியா, ஜெர்மன் ஆகிய நாடுகளுக்கு மட்டும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் கனடா, அமெரிக்கா உட்பட பல நாடுகளுக்கு இந்த சேவை அறிமுகம் செய்யப்படும். அதனைவிட India, Australia, Japan, China, Singapore மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளும் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் இலங்கை, இந்தியா, அரேபிய மற்றும் மேற்கத்திய உணவுகள் உட்பட salmon steak, chicken lamb rice, fillet steak, மீன் பஜ்ஜி, மாட்டிறைச்சி பர்கர்கள், கடல் உணவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த விமான டிக்கெட்டுகளுக்கு மேலதிகமாக குறைந்த விலையில் உணவுகளை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு வழங்கப்படும் என SriLankan Airlines நிறுவனத்தின் சிரேஷ்ட முகாமையாளர் கயாட் விக்ரம தெரிவித்துள்ளார். எங்கள் அனைத்து பயணிகளுக்கும் விமான பயணத்தின் போது புதிய அனுபவத்தை வழங்க உள்ளோம். இது பயணிகளுக்கு சலுகை விலையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் நிபுணத்துவ சமையல் கலைஞர்களால் தயாரிக்கப்படும் சுவையான உணவு வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த சேவையின் மூலம் உணவை ஆர்டர் செய்யும் போது விமானம் புறப்படும் நேரத்திற்கு 48 மணி நேரத்திற்கு முன்னதாக உரிய ஆர்டர்கள் செய்யப்பட வேண்டும். முன்பதிவு செய்தவுடன் முன்கூட்டியே விண்ணப்பம் செய்த உணவை திரும்ப பெற முடியாது. மேலும் உணவின் வகையை மாற்ற முடியாது. ஒவ்வொரு விமானத்திலும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான முன்கூட்டியே விண்ணப்பம் செய்த உணவுகள் மற்றும் சிற்றுண்டிகள் மட்டுமே வழங்கப்படும். விமானத்தில் உள்ள முன்கூட்டியே விண்ணப்பம் செய்த உணவை பயணிகள் நிராகரித்தால் அல்லது பயணிகள் தானாக முன்வந்து ஏதேனும் மாற்றங்களை செய்தால் உணவிற்கான கட்டணம் திரும்ப வழங்கப்பட மாட்டாது என தெரிவித்துள்ளார். உணவுக்கான முன்பதிவினை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.